வடமாகாண சபையின் போக்குவரத்து அமைச்சு பதவிக்கு தமிழீழ விடுதலை இயக்கத்தின் உறுப்பினர் விந்தன் கனகரட்னத்தை பரிந்துரைப்பதற்கு ஏகமனதாக தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது.
வவுனியாவில் இடம்பெற்ற கட்சியின் அரசியற்குழு கூட்டத்தின் போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகம் ந. ஸ்ரீகாந்தா தெரிவித்துள்ளார். ப. டெனீஸ்வரன் போக்குவரத்து அமைச்சு பதவியிலிருந்து நீக்கப்படுவதால் விந்தன் கனகரத்னத்தை அந்த பதவிக்கு நியமிக்க தீர்மானித்துள்ளதாக தமிழீழ விடுதலை இயக்கத்தின் செயலாளர் நாயகம் வடமாகாண முதலமைச்சர் CV விக்னேஸ்வரனுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை வவுனியாவில் இன்று இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ப. டெனீஸ்வரன் இவ்வாறு கருத்து வெளியிட்டார்.
கட்சி முடிவெடுப்பதல்ல, எனக்கு அந்த கட்சி பிடிப்பில்லை என்று சொன்னால் வெளிப்படையாக அவர்களிடமே கூறிவிட்டு நான் வெளியில் வருவதற்கு தயாராக இருக்கின்றேன்.
கௌரவ தலைவர் அடைக்கலநாதன் அவர்களிடம் ஒரு நட்பு ரீதியான உறவு இருந்ததை ஒழிய அந்த கட்சியில் நான் ஒரு அங்கத்தவர் அல்ல.
வடமாகாணத்தின் 4 அமைச்சர்களுக்கு எதிராகவும் ஊழல் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு 2 அமைச்சர்கள் ராஜினாமா செய்துள்ளதுடன் போக்குவரத்து அமைச்சராக உள்ள ப. டெனீஸ்வரனையும் அந்த பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என தமிழீழ விடுதலை இயக்கம் தீர்மானித்துள்ளது. எனினும் இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சுகாதார அமைச்சர் ப. சத்தியலிங்கம் தொடர்ந்தும் அந்த பதவியில் உள்ளார்.